இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வேற லெவலில் பைக்கை ஓட்ட போகிறோம். ஃபைனலி நம்ம கையிலையும் பைக்கோட கீ. புதிய விடியலை நோக்கி காயல்.
சப்ஸ்கிரைபுக்கு வந்து ஒரு அல்காரிதம் இருக்கு. ஒரு
காலையில பாருங்க பாம்பு கறி சாப்பிட்றாப்புல. த்ராட்டல் சவுண்டை கேட்ட உடனே ஒரு மாதிரி வெறியாகுது ப்ரோ. நம்மளோட எனர்ஜி வேற லெவலுக்கு, வேற லெவல். சண்டியா இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அப்பா போயிட்டேன் போயிட்டேன். அடி தெரியுது பாருங்க. ஐயோ சூப்பர். ஐயோ அப்படியே அட்டன் சொன்ன மாதிரியே அது மாதிரி இல்லை, அதோட சூப்பராக இருக்குங்க. கேமரா ஆஃப் பண்ணவே முடியலங்க. சத்தியமா சொல்றேன், இது நல்லால மறக்கவே முடியாது. என்னண்ணே அங்க போமா, அவர் தானே ஹெட்டு, என்ன அவர் தான் சொன்னாரு, நான் இல்ல சொல்ல முடியுமே. நீங்க ஒரு பிரச்சனை இல்லைல்ல?
ஒரு பிரச்சனை இல்லை, சூப்பரா ஓட்டுறீங்க. ஒரு
லெவலில் பைக்கை ஓட்ட போகிறோம். நம்ம கூட செல்வமணின்னு இருக்காப்புல, காலையில் எழுப்பி விட்டாப்புல. கொஞ்சம் அப்படியே காலையில் சோம்பேறித்தனம் கொஞ்சம் தான் இருக்குது. அவர் பர்ஃபெக்ட் ஆள். நம்ம BMW motor rod, அதனால் பெரிய டானு நம்மளை எழுப்பி விட்டாப்புல. நேற்று தங்கியிருந்த இடம் இதுதான், ஏர்பிஎன்பியில் புக் பண்ணியிருந்தாப்புல. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு 3 ரூமு, இந்த பக்கம் 3 ரூம் இருக்குது, இந்த பக்கம் ஹாலு, அப்புறம் ஒரு பால்கனி, அப்படியே வெளியே சிட்டி எல்லாமே இருக்குது. கிச்சன் இருக்குது, ஒரு சின்ன டைனிங் இருக்குது. அண்ணே சொல்ல முடியுண்ணே, குட் மார்னிங்ண்ணே.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் காலை வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க ஃப்ரெஷ்ஷாக முருக பக்தர் ரெடி ஆகிட்டே இருப்பாருங்க. கோயிலுக்கு போயிலா
போகிற வழியில் பார்த்தா கும்பிட்டுட்டு
கும்பிட்டுட்டு இருக்கிற வேண்டியதானே. செமையாக இருக்குது. யாரும் வந்தீங்கன்னா ஏர்பிஎன்பியில் என்னன்னு சொல்ல லொக்கேஷன் வேணால் பின் பண்ணி விட்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க. என்ன கார்த்திக், ஆமாம் நேற்று பார்த்துருந்தோம் நல்லா வீடியோவில் கார்த்திக் அவரும் லொக்கேஷும் வர்றாங்க.
ஆ ஆ ரெண்டு
எல்லாம் சேர்ந்து நம்ம எங்கே போகிற டெஸ்டினேஷன் சொல்லுங்கண்ணே.
பினாங் போனோம்.
பினாங் வேற லெவல். பைக்கர்ஸ் 7. இங்கே இருக்க நிறைய பைக்கர்ஸ் வந்து பினாங்கு போகிறாங்க.
ம்
நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். இப்போ நான் ஓட்டிகிட்டு போக போகிறேங்க.
ஆமாம்,
நான் உங்கள் ரேஞ்சுக்கு வந்துடுவேன். நானே
வாங்க வாங்க. அது நம்மளாம் பைக்கர் தானே.
பைக்கர் தான். ஆமாம், பார்த்தீங்களா உலகத்தில் எங்கே போனாலும் என்ன சிசி பைக் வச்சுருந்தாலும் பைக்கர்ஸ் தானே, ஒன்றா போவோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாம் பைக்கர் தான்.
அது மட்டும் மாறவே மாறாது.
ஆமாம்.
குளிச்செல்லாம் ரெடி ஆயாச்சு. வள வளன்னு பேசாமல் அப்படியே பைக்கு கிட்ட போய் பைக்கு மொட்டோ விளாக் சிங்கப்பூரில் வச்சு மலேசியாவில் பண்ண போகிறோம். எனக்கு மலேசியா சிங்கப்பூர் எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது. வாய் வார்த்தை அப்படி தான் வருது. எங்கள் ஊர்லேருந்து அப்படி தான் சொல்லுவோம் நாங்கள். ஸோ காய்ஸ் ஃபைனலி நம்ம கையிலையும் பைக்கோட கீ பின்னாடி தெரியுது பாருங்க. சவுப் அது மஞ்சள் கலரில் பல்சர் 200 NS 200 ஓட்ட போகிறோம். அவர் BMW இருந்தாலும் நம்ம NS 200 அவ்வளோ தெளிவாக ஓட்டிட்டு வந்துடலாம் நம்பிக்கை இருக்குது. இது வந்து ஒரு டாக்டர் காரு. அவர் எங்கள் கூட வராருன்னா இல்லை, அவர் வந்து இப்போ இது 2 நாளைக்கு முன்னாடியே தாய்லாந்துக்கு ரைடு போயிட்டாப்லையா. அதனால் அவருக்கு பைக் ஒன்று ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால நம்ம இந்த பைக்கை எடுத்துருக்குறோம். சூப்பரான ஒரு ரைடு இருக்க போகுது இன்னைக்கு. 200 சிசிக்கும் 1200 சிசிக்கும் போட்டி வர போகுது பாருங்க. ரோட்டில் பாருங்க நம்மளோட பர்ஃபார்மன்ஸை.
வச்சு நம்ம பேக்கெல்லாம் சரக்கெல்லாம் பின்னாடி பெட்டியில் வச்சுட்டு வண்டி வந்து ரெடியாக இருக்குது. ஜம்முன்னு போகுமா? ஓகே கைஸ், நம்ம பல்சர் NS 200 மேலே உட்காந்தாச்சு. இந்த ஊரில் என்னடா நீ வந்து BMW ரேஞ்சில் காரு பைக்கெல்லாம் இருக்குது, அப்புறம் நான் அதை ஓட்டாமல் இதை ஓட்டுறீங்கன்னா எனக்கு இதே போதுங்க. நம்ம நட்புதாரர்களை KRF தான் கொடுத்தாங்க. ஸோ இது நம்ம இப்போ வாடகைக்கு வாங்குறதா இருந்தால் பெரிய வண்டியெலாம் வாங்கலாம். அதை போட்டு இருந்துக்கு ஒரு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இங்கெல்லாம் வந்து 125 சிசி வந்து நல்ல ஒரு ஸ்பீடு போகும். அப்படிங்கும்போது நமக்கு 200 சிசி கொடுத்துருக்கும் போது இது போதாதா? புதிய விடியலை நோக்கி காயல். பைக்கு தனியாக போய்க்கலாமா? சூப்பர். இப்போ உங்களுக்கு கோபுர ஃபுட்டு இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கிறேங்க நான். ஏன்னா இப்போதைக்கு ஓரளவு தெரியல வந்து ரோடு. நமக்கு நேர் பாருங்க, காலையில எந்திரிச்சு ஒரு கோயிலுக்கு வந்திருந்தா ஒரு ஃபீல் அப்படியே கொடுக்குது. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ரைட் சைடில் பாருங்க, எவ்வளோ பெரிய நம்ம சிவன் கோயில். காலையில் அழகாக பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. பார்த்து நம்மளும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே நவுண்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. 7:05 ஆயிடுச்சுங்க. ஆனால் பாருங்க, சூரியன் எங்க இருக்காருன்னே தெரியல. எந்த பக்கம் பார்த்தாலும் தெரியல, அந்த பக்கம் பார்த்தாலும் தெரியல, நேராக பார்த்தாலும் தெரியல. ஆனால் சூப்பர் கிளைமேட்டு வச்சு செய்யும். அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு போல. ஸோ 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 guys, சூப்பராக வேற லெவலில் வந்தாச்சு. பாருங்க, 3 பேர் அண்ணனா வந்துட்டாப்ல. ஹாய் இருங்கண்ணே, கார்த்திக் அண்ணே. ஆ வணக்கண்ணே, குட் மார்னிங்ண்ணே. காலை வணக்கண்ணே. காலை வணக்கண்ணே.
காலை வணக்கம்.
ஆமாம், லொகேஷன் வந்துட்டாப்ல. எங்களுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா? பர்ஃபெக்ஷன்னா லொகேஷன் தான் போங்க. நம்ம இதுக்கு மேலே என்ன சொல்ல. 3 1250 காடி, நம்மளது 3200 காடி, 3200 சிசி போங்க. அப்புறம் 1800 சிசின்னு வச்சுக்கிடுவோமா? இங்கே ஒரு பென்சில் 1800 நம்பர் போட்டிருக்கு. சூப்பராக காலையில் நமக்கு வந்து இப்போங்கிற ஊரில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுன்னா 7 மணிக்கே இங்கே சாப்பிட்றாங்க. அவங்கவுங்க வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம வந்து ஜலான் தைப்பாங் அப்படிங்கிற ஊரில் சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் செமையாக ரைடு போக போகிறோம். நம்ம போக போகிறது இந்த மலை பக்கம். இந்த மலையெல்லாம் தாண்டி அந்த பக்கம் போக போகிறோங்க. காய்கறி வியாபாரியா? ஏ நானும் வரட்டா? இது வண்டிக்கு பின்னாடி போனாச்சுன்னா இங்கே காய்கறி வியாபாரம் கற்றுக்கலாம் போல இருக்கு. ரெஸ்ட் ரூம் மட்டும் தானே இருக்கு. என்னடா காலைல சைனீஸ் சாப்பாடா, தமிழ் சாப்பாடா, சைனீஸ் சாப்பாடான்னு தெரியல. காஃபி வாசனை அடிக்குது.
சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
嚟嚟嚟嚟，
சரியா? சப்ஸ்கிரைப் வருது.
嚟當當錢兩家。
சப்ஸ்கிரைபுக்கு வந்து ஒரு அல்காரிதம் இருக்கு. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு வீடியோ ஸ்க்ரோல் பண்ணியிருக்கணும், இல்லை பார்த்துருக்கணும்.
கைஸ், நமக்கு சாப்பாடு வந்துருச்சு. நம்ம ஃப்ரெண்டும் வந்துட்டாப்ல, கார்த்தீசன். ரேஸ் ட்ராக்ல புளிச்சு அடிச்சு ரேஸ் அடிக்கிறவர் போல இருக்கு. S1000 RR வச்சிருக்காரு. தலைவனை பற்றி கொஞ்ச நாள்ல கொஞ்ச நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோண்ணே. செல்வமணி பற்றி தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். நீங்கள் எத்தனை பேர் செல்வமணியனோட பிக் ஃபேனாக இருப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அண்ணன் என்ன சொல்றாரு? காலையில பாருங்க, பாம்பு கறி சாப்பிட்றாப்புல.
நூடல்ஸ்
அவர் தூக்குனா பாம்பு நெளிகிற மாதிரி நெளியுதுன்னு.
நூடல்ஸ்
அப்புறம் அவங்க தோசை தோசை எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்துக்கிடுங்க.
கரண்டியில் சாப்பிட்றேன்.
நானும் தோசை தான். நான் வந்து மாக்கே மாதிரி சாப்பிடுவேன். வேற லெவலு. இவங்க ரெண்டு பேரும் சைனீஸு, நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ். கைஸ், நம்ம வண்டிக்கு 360 மாட்டியாச்சு. அதுக்கு காரணம் பூராவே அந்த ரேசர் கார்த்தீசன்.
கார்த்திகேசன்.
கார்த்திகேசன்.
கார்த்திகேசனா?
ம்,
ஏன்னா அந்த ஈசனா ஈசன் போல அழகா இருக்கு.
கார்த்திகேசன்.
போட்டேன்.
ஈசன், ஈசன் தானே?
இது ரெண்டு ஐபோனா? கலப்படம் வச்சுருக்கீங்க.
இல்ல இல்ல, அது சாம்சங்.
சரி.
Let's take E1 Lebuhraya Utara Selatan Changkat Jering, and E28 Jalan Sultan Abdul Halim Muadzam Shah.
ஏ சவுண்டுக்கு போடாத. So guys, பக்காவான ப்ரொஃபஷனலான ரைடாக இருக்க போதுங்க. ஏன்னா 3 பேரும் இன்டர்காம், 4 பேரும் இன்டர்காமில் கனெக்ட் ஆகிட்டோம். அவர் எனக்கும் இன்டர்காம் இந்த ஹெல்மெட்டில் இப்போ மாட்டி கொடுத்துட்டாங்க. பக்காவாக கனெக்ட் ஆகிட்டோம். இப்போ மேப்பும் போட்டு விட்டாச்சு. நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிற மேப்பும் போட்டு விட்டாச்சு. போகிற தூரம் வந்து ஒரு 155 கிலோமீட்டர் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு. நாங்கள் 155 கிலோமீட்டரில் ஏதோ ஒரு மியூசியம் இருக்குன்றாங்க. ஸோ அந்த மியூசியத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்தியன் மியூசியம்னு சொன்னாங்க. அப்புறம் ETA வந்து 9:30 மணிக்கு காட்டுது. 9:30 மணிக்கு போய் சேர்ந்துருவோன்ட்டு 1.75 மணி நேரம் நம்ம ரைடு பண்ணணும் 155 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுது. செம்மையாக விடிஞ்சு சூரியன் வந்தாச்சு. பக்கத்தில் பென்ஸு கார் நிற்கிது. நேராக அப்படியே கிளம்பி போவோமா? சூப்பர். நம்ம வந்து வேற லெவலில் ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. 3 ரைடர்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லொகேஷன் போகிறாங்க, ரெண்டாவது கார்த்திகேசன், தேர்ட் பைக்கு நான், ஃபோர்த்து நம்ம செல்வன். ஃபர்ஸ்ட் ஹெட்டு வந்து அவங்க தான் போயிட்டு இருக்காங்க. லொகேஷனு செம்மையாக போயிட்டு இருக்கீங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காப்ல செல்வமணின்னு. நம்ம பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் போட்டு மறந்துட்டோம். அதை எப்படி சொன்னீங்க நீ? சிக்னல் ஆஃப் பண்ணுங்க. நான் எப்ப சொந்தமா சிக்னல்லாம் வச்சுக்கிடலையே நான் அப்படின்னு பார்த்தேன். நான் கடைசியில் பார்த்தா நம்ம வண்டியில எரியிற இண்டிகேட்டருக்கு பேரு சிக்னல் ஆங்க. த்ராட்டில் நல்லா இருக்கான்னு பார்த்தேன். ஓ, அப்படி த்ராட்டில் சவுண்டை கேட்ட உடனே ஒரு மாதிரி வெறியாகுது ப்ரோ. அது NS 200 throttle பயங்கரமா இருக்கு. டாக்டர் சாருக்கு நன்றி. செமையா இருக்கு. இங்க பாருங்க, பறக்கிறான் தம்பி. பாருங்க, கார்னர்லாம் வெறித்தனமா பண்ணுது.
கார்த்திக்ண்ணே, நீங்க லாங் ஹைவே வந்துச்சுன்னா உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்கண்ணே. ஆமா, நிறைய இருக்கா? அட பாவிகளா, எங்களுக்கு இன்னும் முதல் காதலே முடியல. காய்ஸ், உங்களுக்கு எப்படி இருக்கு? 3 பைக் 4 பைக்கர்ஸ் ஃபன் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. எங்க எங்க பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம்னா உங்களுக்கு தெரியாது, ஆனா பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம ஹைவே ஏறியாச்சுங்க. செம, ஐயோ, சிட்டிக்குள்ள இருந்து ஹைவே ஏறியாச்சு. இந்த ஹைவே இருக்குல்ல, இந்த ஹைவே வந்து மலேசியாவை நேர் பாதியாக பிரிக்குதாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு இருக்குல்ல நம்ம இந்தியாவில், அது மாதிரி மேலே இருந்து கீழே வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு என்ன சொல்கிறது ஸ்ட்ரெயிட் ஹைவேவாக இருக்குமா. எந்த ஒரு சிட்டிக்குள்ளேயும் போகாமல் கொள்ளாமல் ஃபென்சிங் சைடில் போட்டு அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. அதனாலேயே அந்த ரோடோட ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த புல்வெளியெல்லாம் லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. நான் பார்க்கும்போது பார்த்தா காடு இருக்குது ரைட்டு, ஆனால் அந்த புல்லெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கே, அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ரோடு. இது வந்து நேராக தாய்லாந்துக்கும் போகிற ரோடு. போடு போடு போடு, என்னால் உற்சாகத்தை இதுக்கு பண்ண முடியலையே. ஐயோ ஐயோ, செம்மையா இருக்குங்க. இந்த நேரம் போடணுயா கில்லி ரீரிலீஸ போடு. அர்ஜுன் வெல்லு ஹரிச்சந்திர சொல்லு டடா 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 டடா. நம்மளோட எனர்ஜி வேற லெவலுக்கு, வேற லெவல். சத்தியமா சொல்றேன். இது இந்த டைம் வந்து நான் எப்படி எக்ஸ்போஸ் பண்றதுன்னே தெரியல. இப்போ காதுக்குள்ள வேற 3 பேரும் கும்பிடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் கொஞ்சம் இப்போ கடுப்பேத்தாத மாதிரி நான் பேசணும் உங்ககிட்ட. செம்மையா இருக்கு ரோடு பாருங்க. ஐயோ பழுகி தோத்து போயா. முன்னாடி பாருங்க, என் முன்னாடி பின்னாடி எல்லாமே. அதாவது 360 வீடியோ ஷார்ட் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் எல்லா இடத்தையும் போய் நல்லா சுத்தி காட்ட முடியுதுல்ல. காய்ஸ், வண்டி போற போக்கு உங்களுக்கு தெரியுமா? ஐயோ ஐயோ, 140ங்க. அப்படியே 140 10 நிமிஷமா பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். 10-15 நிமிஷமா இருக்கும். சரியான ரோடு, ஸ்லோ பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. அவங்களும் எனக்கு முன்னாடி போய் காட்டிக்கிட்டே இருக்காங்களா. அப்பா முடியலடா. செம்மையா இருக்குங்க உண்மையிலே, சத்தியமா சொல்றேன், வேற லெவலு. எனக்கு அட்ரினல்லாம் உண்மையிலே சிறந்துகிட்டே தான் இருக்கு. இந்த ஏரியாவை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு வண்டி. ஆனா NS இப்போ 200 வேற லெவலுக்கு, வேற லெவலு. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், நம்மளால ஏமாத்தி விட்டாங்க கேட்டீங்களா இந்த வண்டியை. இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அப்பா போயிட்டேன் போயிட்டேன். நம்ம பல்சர் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி போகுது பத்திலா? நம்ம டாமினாரே 140 150 பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க NS 200 போகுதுங்க. இப்ப நம்ம ஊர்ல வேற இன்ஜின், இங்க வேற இன்ஜின் கொடுப்பான்னு நினைக்கிறேன். அதுதான் நான் கண்டுபிடிச்சது இவ்வளவு நேரம் வந்தது. வண்டி பாடு வலிக்குன்னு போகுது, வலிக்குன்னு போகுது. இப்போ நாங்க ஒரு 5-10 கிலோமீட்டர்ல ஒரு டனலுக்குள்ள போறாங்க நாங்க. டனலு சூப்பரான ஒரு டனல். எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஏன்னா எத்தனை கிலோமீட்டர்?
ஆ ஓ சரி சரி, 1.5லேருந்து 2.5 கிலோமீட்டருக்குள்ள வருமா? சரி சரி, சரியான டனல். நாங்கள் இந்த மலையை தாண்டி அங்கிட்டு போகணும். இந்த முன்னாடி தெரியுது பாருங்க. ஐயோ சூப்பருங்க, டனல் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா டனல் 2 தைலாந்து லம்போ அந்த கிலோமீட்டர் போடல. ஐயோ அப்படியே அடல் டனல் மாதிரியே, அது மாதிரி இல்லை, அதோட சூப்பராக இருக்குங்க. பாருங்க பைக் 40 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி, அப்ப 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா ஏசி வச்சு கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த அப்படியா எங்க ஊர்ல எல்லாம் ஏசி வச்சிருக்காங்களே, பணக்கார ஊரு. நாங்க குடுக்கிற டாக்ஸ் எல்லாம் போகுது. டனலை விட்டு வெளியே வந்தாச்சு. அடுத்து பாருங்க, ஒரு சூப்பர் பைக் ஒண்ணு வேகமா போறான். நம்ம கை காட்டிட்டு போனாப்ல. ஐயோ இங்க எங்க ஊர்லயே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு. இப்போ ஏங்க கேமரா ஆஃப் பண்ணவே முடியலங்க. இந்த ஹில்ஸ்ல வந்து கேமரா என்னால ஆஃப் பண்ணவே முடியல. சார்ஜ் எப்படி நிக்க போறதுன்னு தெரியல. அவ்வளவு ரோடுமே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி நான் பியூட்டிஃபுல் ரோட பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி பாருங்க இந்த ஹில்ஸ் என்னன்னு கோப்ரோல எனக்கு என்ஜாயபிளா இருக்கோ இல்லையோ, அப்பா நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க என்ஜாய் பண்றீங்க பாத்தீங்களா? இந்த ஷார்ட் எல்லாமே பார்த்துட்டு அதான் எனக்கு இது உண்மையிலே அவ்வளோ எடிட் பண்ணும்போது எனக்கு சூப்பரா இருக்க போதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வேற லெவல் ரோடுங்க. பாருங்க கார்னர், ஐயா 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 கார்னரு அந்த அம்மா போடு என்ன ஸ்டெபிலிட்டி பாருங்களேன். சரியா அதே ஸ்பீட்ல திருப்பினுங்க, அதே ஸ்பீட்ல திருப்பிட்டு இருக்கேன். ஐயோ சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இந்த அன்னைக்கு. சத்தியமா சொல்றேன், இது நல்லா மறக்கவே முடியாது. செம friends, thank you thank you guys. Guys இங்க வந்து ஒரு ஆறு வருது பாருங்க. இப்போ அந்த பக்கம் தெரியுதா உங்களுக்கு? நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆறு வந்து இந்த மாநிலத்துக்கே பெரிய ஆறாங்க இது. பாரா மாநிலம் இது. இந்த பாரா மாநிலத்துக்கே பெரிய ஆறு. இதுல இருக்கிற தண்ணி எப்பவுமே 365 நாள் தண்ணி வருமாங்க. நம்ம ஊரு தாமிரபரணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஐயோ ஆனா செழிப்பா இருக்குங்க. ஃபுல்லா மரங்கள் தான். எவ்வளவு சூப்பரா இதுவா இருக்கு பாருங்க. எவ்வளவு பெருசா இருக்கு கீழே, அதுவும் ஆழமா தண்ணி போகுதுங்க. கேஸ் நம்ம நைஸ் ரோட்ல எல்லாம் கம்பி இருக்கும் பாத்தீங்களா, சைட்ல ஒரு ஆடு மாடுலாம் வராதுக்கு. இது டோட்டலா இந்த ஸ்டேட் நான் சொல்ற E1 highway, இதுல வந்து கம்ப்ளீட்டா எல்லா இடத்துலயுமே இந்த ஃபென்சிங் போட்டிருப்பாங்க போல இருக்கு. எந்த ஒரு ஆடு மாடு குறுக்க வராம தைரியமா வண்டி ஓட்டிட்டு போலாம்.
நீங்க வந்து டோல் மூலமா மட்டும்தான் வெளியே போக முடியும். இது வந்து டோல் ஃபுல்லா டோல் ரோடு தான். இதுல வந்து லெஃப்ட் ரைட்டு நீங்க வெளியே போகணும் அப்படின்னா டோல் கட்டி அதுல இருந்து நமக்கு சர்வீஸ் ரோடு போட்டிருப்பாங்க. சர்வீஸ் ரோட்ல வெளியேற வேண்டியதுதாங்க. இப்போ எனக்கே என்னை நம்ப முடியலங்க. நான் வந்து மலேசியாவில் பைக் ஓட்டிட்டு இருக்கேன். என்னாலேயே என்னை நம்ப முடியல. கிள்ளி பார்த்துக்கிற போல தோணுது. ஆனால் எங்க விட்டு கிள்ளி பார்க்க கையை விட்டாச்சுன்னா வண்டி போயிடும் போல இருக்கு. 140 147 அப்படியே வண்டி போயிட்டு இருக்கு. இவ்வளோக்குள்ள ஹில்ஸ் மாதிரி இருக்கு. ஆனாலும் இப்போ வண்டியை நம்ம வந்து விரட்டி ஓட்ட முடியுது. சரியா இருக்குங்க வண்டி. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ சூப்பரான ஒரு இடங்கள். எனக்கு இன்னொன்று அப்படியே தோணுதுங்க, காஞ்ச மாடு கம்பங்கொள்ளைகளுக்கு பூந்த மாதிரி ஒரு ரைடருக்கு இன்டர்நேஷனல் ரோடு கிடைச்சா எப்படி இருக்கும்? பறக்கிறோம் பறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பறக்கிறோம். ஆமா, யாரோ தயவு செஞ்சு பொறாமப்பட்டுறாதீங்க. பறக்கிறான்னு பறக்கிறான்னு பொறாமப்படக்கூடாது. நான் பறக்கும் போது என்னெல்லாம் தான் நடக்கும்னு எனக்கே தான் தெரியாது. மலேசியாவில் பைக்கிடா ஓட்டுறது காயல்டா, ஓட்டி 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 எங்கேயோ போயிடாது. ரம்பி வண்டியை காணும் பாருங்களேன். இப்ப முன்னாடி இருந்தவங்களாம் காணும். அந்த போறாங்க. அப்பா விரட்டுறாங்க. நான் 140 விரட்டினாலும் அவங்க 170 விரட்டுவாங்க போல இருக்க. பிடிக்கிறதுக்குள்ள பெரும்பாடா இருக்கு. அதனாலே ஃபுல் த்ராட்டல்லே வண்டி போயிட்டு இருக்குங்க. கொடுத்த டாக்டர் மட்டும் இந்த வீடியோ பார்த்தாருன்னா செத்தாரு. ஐயோ சார் சார் சார், உங்க வண்டி நல்லா தான் ஓட்டிட்டு இருக்கேன் சார், தப்பாலாம் ஓட்டல சார். பாருங்க நான் எவ்வளோ ஸ்மூத்தா ஓட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எவனா உங்க வண்டி ஓட்டுவானா? 140 140 போகுது. இது 140 144 செம்மையா போகுதுங்க. ஐயோ அப்பா, உங்களுக்கு ஈக்குவலா நான் வந்துடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஈக்குவலா நான் வந்துடலாமே, கவலைப்படாம போங்க. நீங்க NS 200 தானா அப்படின்னு நினைப்பீங்க. பப்பு கொடுக்குற மாதிரி போகுதுங்க. 1.0 பப்பு கொடுக்குற மாதிரி 140 வரைக்கும்லாம் போகுது. ரோடு ஹைவே சூப்பரா நீட்டா கொஞ்சம் கரெக்டா ஓட்டுறவங்க இருக்கிற ஊர் பத்தியில, அதனால 140 தான் நான் தைரியமா எடுக்க முடியுது. என்னோட பழமொழியில கூட எடுக்க மாட்டேன். பட் NS 200 இவ்வளவு ஸ்பீட் போகுமா, ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு இந்த இது மறைச்சிட்டு நான் காட்டுறேன், நான் ஹெட்லைட் தான் பார்க்க வேண்டியிருக்கு. லைட்டா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு டாப் ஸ்பீட் போகும்போது. நான் இப்போ இங்க வந்து தனியா ஓட்டிட்டு இருக்கணுமே, பயமா இருக்குமே அப்படின்னு எந்த ஒரு பயமும் பயப்பட வேண்டியதில்லை. நம்மளை பாதுகாப்பா 3 பேர் ரூல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து எப்படி ஓட்டணும் ஓட்டக்கூடாது, எந்த இடத்துல லெஃப்ட் ரைட்டு நிக்கணும் நிக்க கூடாது, எவ்வளவு ஸ்பீடு ஓட்டணும் எல்லாத்தையும் கைட் பண்ணிக்கிட்டே வராங்க. சூப்பர். இங்க இருக்கு பாருங்க, இது ஒரு தமிழ் ஸ்கூல் இருக்கு பாருங்க. கேபிஸ் தோட்ட தமிழ் பள்ளி அப்படின்னு போட்டிருக்கு. கேபிஸ்னா இங்க ஒரு இது இருந்திருக்கும், எஸ்டேட் இருந்திருக்கும். அதுல வேலை செஞ்ச தமிழ்காரங்களுக்காக உள்ள கட்டப்பட்ட தமிழ் பள்ளி, தமிழ்ல எழுதிருக்கு. சும்மா ஜஸ்ட் ஒரு செக்கப்பு, ரோட்டு ஓரத்துல நிறுத்துறோம். ஏதோ விழுந்த மாதிரி இருந்துச்சுன்ட்டு.
அப்படியே 130 அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரோங்க. என் வண்டியுமே 140 அசால்ட்டா போகுதுங்க. அதை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கே போகுது. புரியுதா உங்களுக்கு? அந்த ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கே 140 போகுது. சாம நான் ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டேன் 110லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகன்ட்டு. 140 ஸ்பீடு மெயின்டைன் ஆகுது. அரை மணி நேரமா ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். 130 35 அப்படியே மெயின்டைன் ஆயிட்டு இருக்குங்க. அதுக்கு காரணம் இந்த ரோடா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ரோட்ல எல்லாருமே 150 160 200 தான் போறாங்க. அப்ப நம்ம அந்த ஸ்பீடுக்கு ஓட்டும் போது ஐயோ அட்ரினல் சொரக்குதுங்க, அப்படியே ஒரு மாதிரி சொரக்குது. செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு. இதுல சூப்பர் பைக் ஓட்டினோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும், அது வேற விஷயம். ஆனா இதுவே நம்ம பஜாஜ் கம்பெனியே இவ்வளவு சூப்பர் பைக் செம்மையா ஓடுது பத்தில, அது வேற லெவலுக்கு எனக்கு. என்னண்ணே அங்க போமா? அது வர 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 ஒன்றும் போயிடல. அப்புறம் என்ன திடீர்னு முன்னாடி போய் சொல்றாப்ல? அவர் தானே ஹெட்டு. என்ன அவர் தான் போய் சொன்னாரு, நான் இல்லை சொல்ல முடியுமே. நீங்க தான் நீங்க தான் நீங்க தான். வந்துட்டேன் வந்துட்டேன். முன்னாடி எதுக்கு முன்னாடி போக சொன்னான்னு தெரியல, பின்னாடி எனக்கு பின்னாடி வர்றாங்க. நான் உங்களுக்கெல்லாம் ராஜா கிடையாது ஐயா, நான் கூஜாதான் கூஜாதான். என்னைய விட்டுருங்க, நீங்களே போயிருங்க. ஆமா நீங்களே போயிருங்க, சொல்ல வேலை வேலைக்காகாது இது. நான் லெஃப்ட் வந்துடுறேன். ஒரு கார் வருதா லெஃப்ட் வாங்கன்றாப்புல வந்து ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இதாங்க இதாங்க இதுதாங்க வேணும். 3 பேரை நம்மளை அப்படியே சப்போர்ட்டா கூப்பிட்டு போறாங்க பாருங்க. கார்த்திக்னே வேற லெவலில் அவங்க வண்டி கண்ணை பறிக்குதுன்னு சூப்பர். அவர் அதுக்கு ஹெல்மெட்ல இருந்து வண்டி வரைக்கும் எல்லாமே ஒரே மாதிரி வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு கார்காரன் தான் பறந்து வந்திருக்கான் பாருங்க. நாங்களே 140 போயிட்டு இருக்கோம், அவன் 180 போயிட்டு இருக்கான் போல. பியூட்டிஃபுல்லுங்க பியூட்டிஃபுல்லுங்க. 150 கிலோமீட்டர் வேகத்துல பார்க்க அப்படியே அட்ரினல் வேற லெவலில் சுரக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 750 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் பண்ணிடணுமானுங்க. அதுக்கு தான் வேகமாக போயிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்னன்னு தெரியல. கொஞ்சம் டைம் சீக்கிரமா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ போறது வந்து அப்படியே பினாங்கு வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கோம். அதுல ஒரு ஸ்டாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெருசா போய்க்கலாம் அப்படின்ட்டு.
தொடர்ந்து 140 சாமி, செம்மையா இருக்கு ரைடு.
இந்த மாதிரி ரைடு ஒன்று பண்ணணும்னா நமக்கு என்ன தேவை? லைசன்ஸ் தேவை. ஆமா, என்கிட்ட வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் இருக்கு, நம்ம இந்தியா லைசன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ஆமா அவ்வளவுதான். இதை வச்சு நான் என்ன பண்றேன், வெளிநாட்டுல சந்தோஷமா இந்த ரோட்ல ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த லைசன்ஸ் இருக்க போய் தான் நான் வந்து என்னால இதுல ஓட்ட முடியுது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க முடியுது. நம்ம இந்தியா தவிர இன்னொரு நாட்டுல வந்து ஓட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு வந்து அந்த ஒழுக்கத்துலதான் இருக்குது. அதைத்தான் நான் சொல்ல வரேன், ஒரு விஷயத்த சொல்ல வரேன். என்ன டக்குன்னு பிரேக் அடிக்காங்க,
எவ்வளவு ஒரு இடைஞ்சல்கள். அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து இந்தியாவில் சேட்டை பண்ணி 5 வருஷம் 10 வருஷம் 2 வருஷம்னு லைசன்ஸ் கேன்சல் ஆகிற வரைக்கும் வேலை எதுவும் பார்க்காதீங்க. நீங்கள் தைரியமாக சந்தோஷமாக வண்டி ஓட்டணும், ஒரு மகிழ்ச்சியாக வண்டி ஓட்டணும் அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணாமல் ஃபீலிங்கு பாப்பப்பு அது இதுன்னு பண்ணி வீடியோ போட்டு என்ஜாய் பண்ணின்றன்ற பேரில் உங்கள் லைசன்ஸை கேன்சல் ஆக வச்சுட்டு கடைசியில் உள்நாட்டுக்குள்ளே சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காதீங்க. My guys, பசங்களா, என் வேற பசங்களா, என் நண்பர்களா, என் சின்ன சின்ன பசங்களா, உங்க வாழ்க்கையை கருத்துக்கிறாங்கடா. டேய் சொன்னா கேளுங்கடா. வீலி பாப்பப்லாம் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டா நல்ல ஃபாலோவர்ஸ் கூடுவாங்க, நல்ல சக்சஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சு உங்க லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் ஆக வச்சிடாதீங்கடா. ஏய் என் பேர பசங்களா சொன்னா கேட்பீங்கன்ற நம்பிக்கையில அண்ணன் சொல்றேன்டா, கேளுங்கடா கேளுங்கடா. டேய் வாட்டர் ரைடு இது கேட்போம். இப்போ நான் இவங்க 1250 கூட வந்திருக்கேன், 3 1250 கூட இவங்க கூட வந்ததுக்கு என்னால உங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கா அப்படின்னுட்டு கேட்போம். இது முதல்ல ரேசர்ட்ட கேட்போம். கார்த்திக் ப்ரோ, என்னால உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்துச்சா?
இல்ல, எல்லாம் சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருக்கு. நீங்க ஜாலியா பேசிக்கிட்டு வரீங்க, நல்லா இருக்கு.
ஓ ஜாலியா பேசிட்டே வரேனா? இன்டர்காம்ல பேசுறது கேக்குது இல்ல? வண்டி ஓகேவா உங்க கூட வர்றது? அப்பா கரெக்டா வந்துட்டு இருக்கேன்.
ரொம்ப ஓகே, ரொம்ப ஓகே, நல்லா வரீங்க.
ஓகே ஓகே, நம்ம தலைவர் எப்படி கரெக்டா வரேனா? குழப்பம் என்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைல்ல?
ஒரு பிரச்சனை இல்லை, சூப்பரா ஓட்டுறீங்க,
என்னடா இந்தியாவில் ஓட்டிட்டு வந்தவன் எப்படி நம்ம கூட ஓட்டுவான்னு
சூப்பரா ஓட்டுறீங்க, ஒரு பிரச்சனை இல்லை, தாராளமா வந்து ஓட்டுங்க.
நல்ல ரூல்ஸ் படி ஓட்டுறேனா?
கண்டிப்பா நல்லா அங்க நீங்க சரியா ஓட்டலனாலும் இங்க
நான் அங்கேயும் சரியா தானே ஓட்டுவேன். சூப்பர், ரொம்ப எனக்கே ஹாப்பியா இருந்துச்சு. அதான் நம்ம பசங்கிட்ட சொல்லிட்டு வரேன், டேய் இப்படி எல்லாம் வெளிநாட்டுல வந்து ஓட்டணும்னா நீ உள்ளூர்ல வீலி பாப்பப்லாம் பண்ணி வீடியோ போட்டு உன் லைசன்ஸை பேன் பண்ண வைக்காதடா. உன்கிட்ட லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நீ செய்ய முடியும். அதனால பேர பசங்களா சொல் பேச்சு கேளுங்கடா அப்படின்னு சொல்லி வெளியே வந்தாதான் தெரியும் சொன்ன மாதிரி.
வெளியே வர சொல்லுங்க, வெளியே வந்து வெளியே உலகத்தை சரி
ஆனா வைப்ரேஷன் என் கையில இருக்கு பாருங்க, இப்படி தட்டுறேன் இந்த கிரு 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 கிருங்குது.
ஓகே உங்களுக்கு.
செம்மையா இருக்கு வண்டி. தலைவன் வேற லெவலுக்கு. 140 145 ஃபைனலாக எடுத்தேன் நான். 145 ஃபைனலாக எடுத்தேன். அது என்னன்னா நீங்க 145 நீங்களே ஓட்டிருப்பீங்க இந்தியாவில். ஆனா இது அப்படியே நாங்க ஒரு மணி நேரம் ஃபாலோ பண்றோங்க. இந்த 140 135 130 வந்து ஒரு மணி நேரமா அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுதான் இருக்கிறதுல பெரிய விளக்கு. ரொம்ப சூப்பரான விஷயம் இந்த வண்டியில. நானும் என்னமோ நினைச்சேன், பல்சர் குட்டி சமடா சமடா.
ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இன்னைக்கு ரைடில் நாங்கள் போயிட்டு இருக்க 150 கிலோமீட்டரில் ஃபஸ்ட்டு ஸ்டாப் போட்டிருக்கோம். முதல்ல ஃபியூலுக்கு நான் இறங்கலை, சும்மா லைட்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டாப் போட்டிருக்கோம். ரைடு எப்படி போகுதுன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. எப்படின்னா ஒரு 100, நம்ம ஊரில் வந்து 140லாம் ஓட்ட வாய்ப்பு இருக்குது. நானும் என்னோட எஸ்டியில் ஓட்டியிருக்கேன். ஆனால் இப்போ பல்சர் 200ல் ஒரு 130 135 தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் வந்து எல்லாருமே ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க. யாருமே சடன் பிரேக் போடலை, பேனிக் பிரேக் போடலை. அதனால எனக்கு வந்து இப்போ இந்த 140 போனால் பல்சர் NS 200 வந்து பிரேக்கிங்கில் கொஞ்சம் பிரச்சனை போனோம். எனக்கு நல்லா தெரியும், பிரேக்கிங் வந்து நம்மளை கஷ்டப்படுத்தும், ஏதாவது நிற்காம போயிடும். ஆனால் எல்லாருமே ஸ்பீடாக போகிறதுனால
அந்த பிரச்சனை இல்லைங்க. எனக்கு பிரேக் அடிக்க வேண்டிய வேலையே இல்லை. ரொம்ப தூரத்தில் பிரேக் அடிச்சு நிற்கிறாங்கன்னா நமக்கு முன்னாடி ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க, அவங்க நமக்கு இன்டிமேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப பேனிக் பிரேக்கு, ரொம்ப சடன் பிரேக்கு, இந்த சோழியெல்லாம் கிடையாது. யாராவது லெஃப்ட் ஏறுவாங்க, ரைட் ஏறுவாங்க, ட்ராக் மாறிடுவாங்க, திடீர்னு ட்ராக் மாறுறாங்க. லாரிக்காரங்க ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறவங்க ரைட்டில் ஏறி வருவாங்க. இந்த எந்த வேலையும் கிடையாது. சூப்பராக போயிட்டு இருக்குங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. என்ன உண்மையில ஒரு ஹைவேல ரேஸ் மாதிரி, அதாவது ரேஸ் ட்ராக்ல தானே நம்ம நான் ஸ்டாப்பாக ஓட்டுவோம், அந்த மாதிரி எனக்கு வந்து லேப் பிடிக்கிறதுக்கு முடியுது. 90 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. 90 கிலோமீட்டர் ஒரு 45 நிமிஷத்துல வந்துட்டோம். அது 45 நிமிஷமும் வேற லெவலில் ரைடு போயிட்டு இருந்துச்சுங்க. பேனிக் ஆகலை, ஜாலியாக ரைட் லெஃப்ட் பார்க்கல. பட் எனக்கு ரோடு கன்சிடரேஷனாக இருந்துச்சு. ரைட்டில் ஏறும்போது மட்டும் இப்போ வண்டி வருதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஸ்டாப் போட்டிருக்கோங்க. உண்மையிலே இந்த மாதிரி ரைடு பண்ணணும், சத்தியமாக பண்ணணும். யாருன்னா நீங்கள் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க. நமக்கு ஒன்றுக்காவது நானே ரைடு பண்ணும்போது நீங்கள்லாம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா எக்ஸ்பென்சிவ் பண்ணுற ஆளுங்க. ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேருந்து வெளியே வந்தால் தான் தெரியுதுங்க ரோடெல்லாம் நம்ம எவ்வளோ அட்வான்ஸாக போக வேண்டியிருக்கு, மாற வேண்டியிருக்கு, ரோடு சென்ஸ் வேண்டியிருக்கு. அதனால நிறைய டிராஃபிக் விபத்துகள் இல்லாமல் இவ்வளோக்குள்ள ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம். எங்கேயாவது ஆக்சிடென்ட்டு, வண்டி பிரேக் டவுன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டியெல்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க, செலவு பண்ணுறாங்க. இந்த பழைய காலத்து கார்னாலும் பக்கா கண்டிஷனாக வச்சுருக்காங்க. இல்லை இது எதுக்கு நமக்கு செலவு, டயர் வந்து நம்ம நூல் தெரியிற அளவுக்கு டயரை கிழிச்சு கிழிச்சு ஓட்டுவோம்ல, அப்படிலாம் கிளியர் அளவுக்கு இல்லாமல் ஓரளவு வந்தவொடனே மாற்றிடுறாங்க. அதனால உங்களுக்கு ரோட் கிரிப்பு கிடைக்குது. ஹைவே ஹை ஸ்பீடு போகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதெல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம இப்போ ரைடர்ஸ் எல்லாமே வந்தாச்சு. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஓகே கைஸ், இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டேன். எப்பா காலைல 2 தோசை சாப்பிட்டேன்ல, இந்த வந்த வேகத்துக்கு கொஞ்சம் இதுவும் ஆயிடுச்சு, எல்லாம் சரியாயிடுச்சுங்க. வண்டியை லாக்கை எடுத்துட்டு சாரி, எல்லாம் பதஷ்டமா இருக்குங்க. பதஷ்டத்துல என்ன பண்றேன்னு தெரியல. இல்லை வந்துட்டேன். நான்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுவேங்க. Don't worry. எப்படி 140 போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே கைஸ், இங்கேருந்து அப்படியே கிளம்பி எங்கே போக போகிறோம்? பினாங்கு போக போகிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு சரியாக தெரில. இந்த மேப்பும் வேறு கிளம்புனதுனால உடஞ்சி போச்சு. ஸோ அப்படியே நாங்கள் ஒரு வெறித்தனமான ரைடு பண்ணி போய்கிட்டே இருக்கிறோம். அதை எல்லாத்தையும் நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இதோட இந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். இன்னைக்கு போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்க்கலாமா? அந்த அடுத்த ஆள் வந்தாச்சு, போயிட்டு வரேன். பாய்.